தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும். தேவன் பயன்படுத்துகிறீர், இது யாருக்கு புரியும்? உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும். தேவன் பயன்படுத்துகிறீர், இது யாருக்கு புரியும்? உதவாத என்னில் நீர் உதவானீர், நீங்க இல்லாமல் என் பொழுது விடியாதே. உதவாத என்னில் நீர் உதவானீர், நீங்க இல்லாமல் என் பொழுது விடியாது. நீங்க இல்லாமல் என் பொழுது விடியாது. நீங்க இல்லாமல் என் உலகம் விடியாது. தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. உன்னை மறந்து வாழ்ந்தவன் நான், அது உமக்கே தெரியும். உன்னை மறுதலித்தவன் நான், இந்த உலகே அறியும். மறந்து வாழ்ந்தவன் நான், அது உமக்கே தெரியும். உம்மை மறுதலித்தவன் நான், இந்த உலகே அறியும். உதவாத என்னில் நீர் உதவானீர், நீங்க இல்லாமல் என் பொழுது விடியாதே. உதவாத என்னில் நீர் உதவானீர், நீங்க இல்லாமல் என் உலகம் விழிக்காதே. நீங்க இல்லாமல் என் பொழுது விழிக்காதே. நீங்க இல்லாமல் என் உலகம் விழிக்காதே. தேவகுமாரா தேவகுமாரா நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதம்தான், என்ன மறந்தா எங்கே போவேனா? நினைச்சா ஆசீர்வாதம்தான், என்ன மறந்தா எங்கே போவேனா?
நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோத்திரம்ப்பா. இந்த ஓய்வு நாளிலும் உங்களுடைய சமூகத்தில் வர கிருபை தந்தீங்களே, அதுக்காக கோடான கோடி சோத்திரம்ப்பா. துதிக்கிறோம் துதிக்கிறோம். நீ பெரியவர், உன்னதர், உயர்ந்தவர். இந்த வேளையிலும் தந்த காணிக்கையான ஜெபிக்கிறோமப்பா. கட்டாயமாவும் இல்லை, விசனமாவும் இல்லை, மனதில் ஊன்றபடி கொடுத்த கிருபைக்காக நன்றி அப்பா. உற்- உற்சாகமாக கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமா இருக்கிறப்பா. விதைக்கிறதுக்கு விதையும் அது பூசி பூசிக்கிறது ஆகாரத்தையும் கொடுத்து நீதியின் விளைச்சலினால் பெருக செய்ய போகிற கிருபைக்காக நன்றி அப்பா. அன்று ஈசாக்கு பஞ்சகாலத்தில் விதை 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 விதைத்தானப்பா. அந்த பஞ்சகாலத்தில் நூறு மடங்கு ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்த கிருபைக்காக ஆசீர்வதித்து கொடுத்தீங்களே, அதுக்காக நன்றி அப்பா. முப்பதும் அறுபது நூறுமாக எங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அந்த அவங்க கையுடைய பிரயாசத்தை நீங்கள் பெருக பெருக நீங்கள் பெருக செய்ய போகிற கிருபைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா. நாம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். சபையர் எல்லாரும் இந்த பிள்ளைக்கு நேராக கை நீட்டி, ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். துன்பத்தை கடந்த நகர நாட்களுக்கு பதிலாக சரியாய் உன்னை மகிழ்ச்சியாக என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே இந்த புதிய நாளை புதிய ஆண்டு நீர் கொடுத்திருக்கீங்க. ஆண்டவரே இந்த ஆண்டு ஒரு ஆஸ்வதிக்கப்பட்ட ஆண்டாக, இழந்து போனது எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளுகிற ஆண்டாக, ஒரு மகிமையின் ஆண்டாக, ஹல்லேலூயா, இரட்டிப்பான ஆசீர்வாதம் நன்மை பிள்ளை உண்டாகும்படியாக நாங்கள் ஆசீர்வதித்து சபையாக ஜெபிக்கிறோம் அப்பா. என் நாமத்தில் நீ எதை கேட்டாலும் தருவேன் என்று சொல்லியிருக்கீங்க. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே இந்த பிள்ளையுடைய கண்ணீரை களிப்பாய் ஆனந்த களிப்பாய் மாறச் செய்து கர்த்தர் நன்மை செய்தார் என்று சொல்லத்தக்கதாக இந்த இடத்துல வந்து உன் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் அப்பா. கையிட்டு செய்யும் பிரயாசங்கள், குடும்பத்திலே சமாதானம் மற்றும் ஆண்டவர் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் கர்த்தர் நன்மை செய்து இவர்கள் பிள்ளைகளை குறித்து ஆண்டவரே பாரப்படுகிற எல்லா காரியங்களையும் நீக்கி கர்த்தர் இந்த பிள்ளை மூலமாக ஆண்டவர் இந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் மேன்மை உண்டாக்கி இந்த நாமத்துக்கு மகிமை உள்ள குடும்பமாக சாட்சியாக எழும்பி பிரகாசிக்க பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.